பரிசாய்ப் பெறுக பரம்பொருள் அருளை. அப்பனை நந்தியை ஆரா அமுதனை ஒப்பில்லாத வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. உயிர்க்குலத்துக்கு எல்லாம் தலைவனை தந்தையான இறைவனை உண்ண உண்ணத் தெவிட்டாத இன்னும் உண்ண வேண்டும் என்ற ஆசை தீராத அமுதம் போன்றவனை தனக்கு ஒப்பார் இல்லாத அருளை வாரி வழங்கும் வள்ளலை ஊழிக்காலத்தும் தான் அழியாது இருக்கின்ற மூல முதல்வனை எந்த வகையினாலும் போற்றிப் புகழ்ந்து பணிந்து பரவுங்கள். பரவினால் அதற்குரிய பரிசை இறைவன் தருவான். அப்பரிசு அவன் கருணை கடாட்சத்தை பெறுவதுதான். Get his grace as prize. Try with all earnestness and praise him, who is the foremost and bliss personified, who is incomparable, compassionate and renders infinite grace. Get his grace, the invaluable prize from the timeless entity. என் உயிர் துணை இறைவன் நானும் நின்று ஏத்துவன் நாள்தோறும் நந்தியை தானும் நின்றான் தழல் தானொக்கும் மேனியன் வானின் நின்றார் மதிபோல் உடலுள் உவந்து ஊனில் நின்றாங்கே உயிர்க்கின்றவாறே. நானும் அன்றாடம் அகம் குழைய நின்று நந்தியெம்பெருமானை வணங்கிப் பணிந்து போற்றுகின்றேன். செந்தீப்பிழம்பு போன்ற திருமேனி உடைய அவனும் எனக்கு துணையாக என்னோடு இருந்தான். வானிலிருந்து ஒளி வீசி இருள் அழிக்கும் வெண்ணிலவைப் போல என் உடலை தன் இருப்பிடமாகக் கொள்ள விரும்பி வந்து என் ஊனில் உணர்வில் கலந்து படையச் செய்கிற பரம்பொருள் என் மனத்து இருளைப் போக்கி சிவ சிந்தனை உண்டாகச் செய்கிறது என்பது பொருள். ஓம் நம சிவாய. Thirumoolar's Thirumanthiram 37. I shall stay focused and pay obeisance to my dear Lord Nandi, who is resplendent with his radiant effulgence, similar to the golden glow of the fire. He was compassionate to merge deep unto me, thus making my mind full of him.
மா தவம் செய்தவன் நான். பிதற்றொழியேன் பெரியான் அரியானை, பிதற்றொழியேன் பிறவா உருவானை, பிதற்றொழியேன் எங்கள் பேர்நந்தி தன்னை, பிதற்றொழியேன் பெருமை தவம் நானே. சித்தம் தடுமாறியவர்களும் காதல் வயப்பட்டவர்களுமே நிலை தடுமாறுவது போல் இறைவன் மேல் காதல் கொண்டு சித்தம் அவன் நினைவாக இருந்து இறைவனை போற்றிப் புகழ்ந்து பிதற்றுகின்றேன். இறைவனை மிகப்பெரியவன் என்று அறிவேன். அறிவதற்கு அரிதானவன், அருமையானவன். அவனை போற்றித் துதிக்க நான் தவறமாட்டேன். பிறப்பு இறப்பிலா உருவத்தானை போற்றாமல் இருக்க மாட்டேன். நந்தி எனும் பெயருடைய எம் நாதனை போற்ற மறக்காத நான் பெரும் தவம் செய்தவன் ஆவேன். I have surrendered to him in totality. I shall fail not to prattle about the supreme rare entity. I shall fail not to prattle about the one without birth. I shall fail not to prattle about our great Nandi. I shall fail not to prattle, me being the pensive soul. வாழ்த்துபவர் வசமாவான் ஈசன். வாழ்த்தவல்லார் மனத்துள்ளுறை ஜோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை ஏத்தியும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஆத்தம் செய்தீசன் அருள் பெறலாமே. தன்னை வாழ்த்தி வணங்கித் தொழுபவர்கள் மனத்தின் உள் இருக்கும் ஜோதி வடிவானவன் இறைவன். தூயவனான அவன் அன்பர் அன்பில் மகிழ்ந்து அவர் உள்ளமே கோவிலாகக் கொண்டு எழுந்தருளியிருப்பான். இப்படிப்பட்ட தேவாதி தேவனை போற்றியும் பெருமானே என்று அகம் குழைந்து கொஞ்சியும் கெஞ்சியும் விரும்பி அன்பு பாராட்டுபவர்கள் இறைவன் அருளைப் பெறலாம். One can get his grace by singing and praising his effulgence, praising him who resides within those who pay obeisance to him, begging and cajoling him, pouring unconditional love over him. One gets to get drenched in the holy radiance.
திருவடி தொழுவாரைத் தேடி வருவான். குறைந்தடைந்து ஈசன் குரைகழல் நாடும் நிறைந்தடை செம்பொனின் நேரொளி ஒக்கும் மறைஞ்சடம் செய்யாது வாழ்த்த வல்லார்க்கு புறஞ்சடம் செய்வான் புகுந்து நின்றானே.
தாழ்ந்து பணிந்து பூசைக்குரிய பெருமைமிகு இறைவன் திருவடியை வணங்குங்கள். ஒளி நிறைந்த அடர்த்தியான அவன் தோற்றம் திருவடி செம்பொன் போல் ஒளி வீசும். உள்ளத்தில் கள்ளமில்லாது அவனை வாழ்த்தி வணங்குபவர் இந்த உடலை கைவிடாது அதனுள் தங்கி நிற்பான். அவனை நம்பியவரை அவன் தன்னை விட்டு அகல விடமாட்டான். He seeks those who fall at his feet. He stays attached to those beings, not giving up, who with all humility beseech his radiant feet, who without a deceptive mind seek him with love. The feet which is dense and glows like the smoldering gold.